தலம் பட்டுக்கோட்டை ராமேஸ்வரம் தருமசீலர் பலர் வாழும் அப்பகுதியிலே தோன்றியவர் அடியவர்களிடம் பக்தி கொண்டவர் குலம் கருதாமல் அனைவரையும் சிவமாக கருதி திருத்தொண்டர்களை வணங்குவார் அமுது படைப்பார் திருநீற்றுப்பை கோவணம் என சிவனடியார்களுக்கு தேவைப்படுவதையெல்லாம் தேவைப்படும் நேரத்திலே கொடுப்பார் உடம்பை வளர்ப்பது உணவு நம் உயிரை வளர்ப்பது சமயம் சார்ந்த உணர்வு ஆக உயிரின்றி உடம்பும் இல்லை உணர்வும் இல்லை சமய வாழ்க்கையே நம் நலன்களின் ஆணிவேர் என்ற உண்மையை உணர்ந்தவுடன் மதுரை மன்னன் கூன்பாண்டியனிடம் தலைமை அமைச்சராக பணிபுரிந்தார் பயிரை வளர்த்தால் மட்டும் போதாது களைகளையும் பறிப்பது அவசியம் என உணர்ந்து செயல்பட்டவர் அந்த தாழ்ந்து நின்றபோது சைவ சமயத்துக்கு இடர் வந்தபோது ஞான சம்பந்த பெருமான் மூலம் இடரை நீக்கினார் சைவ சமயத்தை உலகறிய செய்தார் பாண்டிமாதேவி மங்கையக்கரசையின் திருத்தொண்டுக்கு பக்க பலமாக வாதத்தில் தோற்ற சமணர்களை கழுவேற்றி தண்டித்து சைவத்தை ஏற்றம் பெறச் செய்தார் சைவ நெறியை பரப்பி இறைவன் சேர்ந்தார் சைவ சமயத்திலே மிக அழுத்தமான தோன்றும் இந்த குலச்சிறை நயனர் தன்னுடைய முதலமைச்சரின் சமயத்தை பாண்டி மன்னன் மாற்ற இயலவில்லை அவன் அப்படி செய்யவும் இல்லை இது மன்னனின் பெருந்தன்மையை தன் அமைச்சரின் சொந்த வாழ்க்கையில் தலையிடவில்லை அதிகாரம் உள்ளவர்களை அனுசரித்து போகும் இந்த காலத்திலே ஒரு அமைச்சர் எந்த அதிகாரத்துக்கும் பயப்படாமல் வாழ்ந்தவர் அப்பேற்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்தவர்தான் இந்த குலச்சிறை நாயனார் நாங்கள் உயர் பதவியில் இருக்கிறோம் சமயத்தை அறியவோ பாதுகாக்கவோ நேரம் இல்லை என்று கூறாமல் பற்பல அரசியல் காரியத்தில் ஈடுபட்டிருந்தால் கூட வளர்ச்சிக்காக வணங்கி மகிழ்வோம் குலச்சிறை நாயனார் இடமிருந்து வலம் குலச்சிறையார் திருஞான சம்பந்த பிள்ளையாரும் சமண முனிவர்களும் தத்தம் சமய உண்மைகளை எழுதிய ஏழுகளை வைகை நதியிலே இட்டபொழுது பிள்ளையார் ஏடு ஆற்றில் எதிரியேறி காணுதலும் தோல்வியுற்ற சமணர்கள் கழுவேற காணுதலும் இந்த சிற்பத்தில் இடமிருந்து வளமாக முதலிலும் வலமிருந்து இடமாக ஐந்தாம் நிலையிலும் அமைந்துள்ள உருவங்களும் இரண்டும் குலச்சிறையாரை குறிப்பிடுகின்றன குலச்சிறைதன் அடியும் அடியே பெருநம்பி குலச்சிரைதன் அடியார்க்கும் அடியே அடியார்க்கும் அடி